அனைவருக்கும் வணக்கம். தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் மாரிசெல்வராஜ் என்பவர் இந்த நூலை எழுதியிருக்கிறார். அதிலே அப்பாத்துரை மாமா என்ற ஒரு தலைப்பில், அப்பாத்துரை மாமாவை உங்களுக்கு தெரியுமா? அவரை நீங்கள் எங்கேயாவது பார்த்திருக்கிறீர்களா? எனக்காய் கொஞ்சம் சிரமப்படாமல் நினைவுக்கு கொண்டு வந்து யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் அவரை பார்த்திருப்பீங்க. அவர் இல்லாத கிராமமே இருக்க முடியாது. இப்போ கூட ஏதாவது கோவில் திண்ணைகளிலோ டீ கடை பெஞ்சுகளிலோ சட்னி தேங்காய் வாங்க வந்த மளிகை கடைக்கு பக்கத்திலோ அல்லது உங்கள் ஊர் விவசாய சங்கங்களுக்கு முன்போ அமர்ந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பற்றி தீவிரமாக அவர் விவாதித்துக் கொண்டிருக்கக்கூடும். ஒருவேளை இவர்களுக்கு பெயர் மாறியிருக்கக்கூடும். ஆனால் அந்த முட்டுக்கை வரை மடித்து விடப்பட்ட முழு கை சட்டையும் ஏதோ கட்சியின் கரை போட்ட வேஷ்டியோ அல்லது ஏதாவது இயக்கத்தின் கரை போட்ட வேஷ்டியும் நல்ல வகிடு எடுத்து சீவப்பட்ட கர்லிங் முடியும் கர்ச்சீப் போன்ற நீளமுள்ள தோளில் போடக்கூடிய டவல் துண்டும் கொஞ்சம் லூசாக கையில் தொங்கும் செயின் சில்வர் வாட்சும் சட்டை பையில் சொருகப்பட்ட பழைய இங்க் பென்னும் பென்சிலால் வரையப்பட்டது போல இருக்கும். சின்ன கம்பி போன்ற மீசையும் வெள்ளை கலர் கத்திரி சிகரெட்டும் இவர்களுக்கு பொதுவானதாக இருக்கும். இவர்களுக்கு இவர்களே வைத்து கொண்ட பெயர் நீட். அப்படிப்பட்ட மாமாக்களில் பெரியப்பாக்களின் தாத்தாக்களில் அண்ணன்களில் ஒருவராக எங்கள் கிராமத்தில் இருந்தவர் தான் அப்பாத்துரை. எனக்கு மாமா முறை, ஆகவே இனி நமக்கு அவர் அப்பாத்துரை மாமா. மனுஷனுக்கு எல்லாம் தெரியும். உங்க ஊர்ல இருந்து நாட்டுக்காக மிலிட்டரிக்கு போன முதல் மரக்கட்டை அப்பாத்துரை மாமா தான். எப்படியோ சீனாக்காரனாலும் பாகிஸ்தான்காரனாலும் கொல்லப்படாமல் பத்திரமா எங்க கிட்டேயே திரும்பி வந்துட்டார். அதுக்கப்புறம் ஊருக்கு எல்லாமே அப்பாத்துரை மாமா தான். அப்பாத்துரை மாமாவுக்கு இரண்டு குழந்தைகள். இருவரும் ஒரு கிறிஸ்தவ கல்லூரியில் படித்து வருகிறார்கள். மனைவி சகாயமேரி, காதல் மனைவி பணிக்க நாடார் குடியிருப்பிலிருந்து மத பிரசங்கத்துக்கு வாரம் ஒரு முறை வந்து வீடு வீடாய் நோட்டீஸ் கொடுத்த சகாயமேரியை கடவுள் இல்லை கடவுளை மற மனிதனை நினை என்று வீட்டுக் கதவில் எழுதி வைத்திருக்கும் அப்பாத்துரை மாமா எப்படித்தான் காதலித்து திருமணம் செய்தாரோ? இன்றும் காதலிக்கும் இளைஞர்களுக்கு அவரது காதல் கதைதான் பெரும் நம்பிக்கை. இப்படிப்பாக பதிவு செய்திருக்கிறார். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பதிவு செய்திருக்கிறார் மாரிசெல்வராஜ் எழுத்தாளர் அவர்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் இன்னும் நிறைய தகவல்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.